ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் கணேசன். மயிலாடி சந்தை புதன்கிழமை அதிகாலையில் வேகமாக வியாபாரத்தில் களை கட்டியிருந்தது. சுற்றியுள்ள ஊர்களிலிருந்து வந்த காய்கனிகள், தானியங்கள், ஆடு மாடுகள், பெட்டி பாய்கள் எல்லாம் விற்பனையாகி கொண்டிருந்தன. கல்லூரி படிப்பை முடித்திருந்தாலும் கணேசன் வேலை எதுவும் கிடைக்காததால் வண்டி மாடு வாங்கி தன் ஊரில் விளையும் பொருட்களை சந்தைக்கு கொண்டு வந்து அதற்கான வாடகைப்படி பணம் வசூலித்து சம்பாதித்துக் கொண்டிருந்தான். அன்றும் பொருட்களை எல்லாம் உரியவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு விற்று பணம் கொண்டு வர சொன்னவர்களின் காய்கனிகளை விற்று பணம் வாங்கி கொண்டு காளை மாடுகளை அவிழ்த்து வண்டியில் பூட்ட சென்றவன் எதிர்பாராத மழையினால் மாடுகளை ஓட்டிச் சென்று ஒரு ஓலை கொட்டகையின் அடியில் நிற்கவிட்டு மழைக்கு ஒதுங்கிய போதுதான் பிரபுவும் மழைக்கு ஒதுங்குவதற்காக அந்த ஓலை குடிசையின் கீழ் ஒதுங்கினான். கணேசனை பார்த்த பிரபு, என்ன மச்சான் மழைக்கு ஒதுங்கி நிற்கிறீர்களா? வியாபாரம் எல்லாம் முடிஞ்சு போச்சா என்று கேட்டான். வா சுப்பு, எப்படி இருக்க? பொட்டல் குளத்துல மழை ஏதும் உண்டா? இப்படி ஒதுங்கி நில்லு, தூவானம் அடிக்குது பாரு, எல்லா இடமும் சுற்றி சுற்றி மழை பெய்யுது மச்சான். தமிழ்நாடே தண்ணியில மூழ்குது. எங்க ஊரில் மழை தூறலா போட்டுண்டு ஏமாட்டிட்டு போயிருது. ஊரிலே தோப்புக்கு பாய்க்க தண்ணி போதாம கிணத்த வேற தோன்றாங்க. அது சரி, நல்லவங்க இருக்கிற இடத்துல தானே மழை பெய்யும் என்றான் கணேசன். சும்மா இருங்க மச்சான், எப்பவுமே உங்களுக்கு எடக்கு பேச்சு தான். ஆமா, சங்கனாபுரத்துல ஆச்சி மாமா எல்லாம் சௌக்கியம்தானே என்று கேட்டான் பிரபு. நல்லா இருக்காங்க. ஆமா, நீ காலேஜுக்கு போறவனாச்சே, இங்கே எப்படி என்ற கணேசன் கேள்விக்கு, அது வேற ஒன்றும் இல்லை, என் தங்கச்சி டாக்டர் படிப்பு முடிச்சிருக்கல, ஒரு நல்ல டாக்டர் சம்மந்தம் வந்திருக்கு. அப்பனும் ஆத்தாவும் உடனே கல்யாணத்தை பண்ணிடணும்னு நிற்கிறாங்க. அதான் கல்யாணத்துக்காக ஒரு வாழைக்குலையும் வெள்ளரிக்காய் மூட்டையும் விட்டு விட்டு வர சொன்னாங்க. என் ராசாத்திக்கு என்னை விட்டுட்டு வேற பையனுக்கு கல்யாணம் பண்ண போறீங்க அப்படித்தானே அப்பு என்றான் கணேசன். மச்சான், நீங்க விவரம் தெரிஞ்ச ஆளு, அவளோ டாக்டர், நீங்க இங்கே நான் விவசாயம் செய்கிறவரு, ஏணி வச்சாலும் எட்டுமா? அதை விடுங்க, நீங்க எப்ப கல்யாண சாப்பாடு போட போறீங்க என்ற பிரபுவிடம், அத்தை மகளை மறக்க சொல்லி நாசுக்கா சொல்லிட்டீங்க, இனி ஏதாவது நாட்டுக்கட்டையா தேடி பிடிச்சு கல்யாணத்துக்கு சொல்லி அனுப்புறேன் என்றான் கணேசன். சரி மச்சான், மழை நின்றுடுச்சு, பஸ் வர நேரம், இந்த பஸ்ஸை விட்டா இன்னும் 2 மணி நேரத்துக்கு பொட்டாக்குளம் உள்ள போறதுக்கு பஸ் கிடையாது, வரட்டுமா என்றவனிடம், என்னாப்பு பொண்ணை தான் கட்டி தர மாட்டேன்னுட்டீங்க, காஃபி பலகாரமாவது சாப்பிடலாமுங்கள, நான் காசு தரேன் என்றான் கணேசன். இன்னொரு நாள் பார்க்கலாம் மச்சான், வாரேன் என்று மெலிதாக பெய்த மலைத்தூறலுக்கு மறைவாக கையை தூக்கி வைத்து கொண்டு ஓடினான் பிரபு. ராசாத்திக்காக எத்தனை நாள் பொட்டக்குளத்திற்கு சைக்கிளில் ஏறி சுற்றி வந்திருப்பேன். எனக்கு அவளும் அவளுக்கு நானும் என்று தானே சொல்லி சொல்லி வளர்த்தார்கள். இப்போது மட்டும் அவள் டாக்டருக்கு படித்தவுடனே என்னை கழட்டிவிட்டு டாக்டர் மாப்பிள்ளை தேடுகிறார்கள். டாக்டருக்கு அவளை படிக்க வேண்டாம் என்று சொன்னபோது கூட நான் டாக்டருக்கு படித்தா உங்களுக்கு தானே டாக்டர் மனைவி என்ற பெருமை என்று சொன்னவள் இப்போது எப்படி இன்னொருவனுக்கு கழுத்தை நீட்ட தயாராகிவிட்டாள். கணேசன் பெருமூச்சு விட்டபடி டவலை எடுத்து தலையில் முண்டாசு கட்டிக்கொண்டு வேடியை மடித்து கட்டிக்கொண்டு மாடுகளை அவிழ்த்து வண்டியில் பூட்டி கொண்டு கிளம்பினான். திருமணத்திற்காக ஏற்பாடுகள் எல்லாம் தீவிரமாக நடந்து கொண்டிருந்தது. தனக்கு பெண் தரவில்லை என்ற வருத்தம் ஒரு புறம் இருந்தாலும் ராசாத்தியின் திருமணத்திற்கு வந்த கணேசன் அங்குள்ள பணிகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருந்தான்.
மாப்பிள்ளை வரும் நேரமாகிக் கொண்டிருந்தது. ஊர் பெண்கள் எல்லோரும் ராசாத்தியின் அறையில் அமர்ந்து அவளை கேலி பண்ணியவாறு அலங்காரம் செய்து கொண்டிருந்தனர். ராசாத்தியின் அப்பாவும் மகன் பிரபுவும் காரசாரமாக பேசிக் கொண்டிருக்கும் போது, என்னப்பு இந்த நேரத்தில் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க என்றவாறு உள்ளே வந்தான் கணேசன். வா கணேசா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர நேரமாச்சு. நேத்தே 1 லட்சம் பணம் கொண்டு வருவதா சொல்லிட்டு போன மாசான முத்து இன்னும் வரல. நேற்று 4 முறை ஃபோன் பண்ணி பார்த்தாச்சு, போய் பார்த்து விட்டு வந்தாயிருச்சு. அவர்கள் வந்தவுடனே ரொக்க பணம் கொடுத்தாகணும். இந்த நிலையில இவன் 1 கிலோ தங்கத்துக்கும் 1 லட்சம் ரூபாய்க்கும் ஏன் ஒத்துக்கொண்டீர்கள் என்று சண்டைக்கு நிற்கிறான். ஒரே பொண்ணு, சீர்சனத்தை நல்லா செஞ்சு கல்யாணத்தை பண்ணி போடலாம்னு நினைச்சா இந்த மாசான முத்து எங்க போய் தொலைஞ்சான்னு தான் தெரியல என்று கையை பிசைந்து கொண்டிருந்தார் பிரபுவின் அப்பா. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா, மாப்பிள்ளை படிச்சவர் தானே. இப்படி விஷயம் பணம் வருவதற்கு பிந்தி விட்டது, நாளையே கொடுத்து விடலாம் என்று சொல்லிவிடலாம். இதுக்கு போயிட்டு சண்டை போட்டுக்கிட்டு என்றான் கணேசன். எனக்கு அவளும் அவளுக்கு நானும் என்று தானே சொல்லி சொல்லி வளர்த்தார்கள். இப்போது மட்டும் அவள் டாக்டருக்கு படித்த உடனே என்னை கலட்டிவிட்டு டாக்டர் மாப்பிள்ளை தேடுகிறார்கள் என்று மனதுக்குள் சொல்லிக் கொண்டவன், கல்யாண வேலை எத்தனை பாக்கி இருக்குது, மாப்பிள்ளை வர நேரம், என்னப்பு நீங்க வேற இந்த நேரத்திலே மாமா கூட சண்டை போடணும் என்று அவர்களுக்கு சமாதானம் சொல்லி அனுப்பி வைத்தான் கணேசன். மாப்பிள்ளை வீட்டார் வந்துவிட பெண்ணை அழைத்து வந்து மணவரையில் உட்கார சொல்லி சடங்குகள் நடந்து கொண்டிருந்தன. டாக்டர் பழனியின் அப்பா ராசாத்தியின் தந்தை குமரேசனை அழைத்து கொண்டு போய் தனிமையாக கேட்டார். என்ன சம்மந்தி, தர வேண்டிய ரூபாய் 1 லட்சம் தயாரா இருக்கிறதல்லவா என்று. எல்லாம் ரெடி பண்ணி விட்டேன், வந்து சேரல. பக்கத்து டவுன்லேருந்து பணம் கொண்டு வர போனவன் வந்து சேரல. நான் வந்து சேர்ந்ததும் உங்க கையில கொடுத்து விடுகிறேன் என்றார் குமரேசன். என்ன விளையாடுறீங்களா? முதல்ல பணம் கொடுத்தாதான் கல்யாணம் நடக்கும் என்றார் மாப்பிள்ளையின் அப்பா. நான் சொல்றதை கேளுங்க சம்மந்தி, நாளை விடியறதுக்குள்ள பணத்தை உங்க கையில கொண்டு வந்து கொடுத்துட்றேன் என்றார் குமரேசன். அப்படின்னா கல்யாணத்தை நாளைக்கு காலையில வைத்துக் கொள்வோம் என்றார் மாப்பிள்ளையின் அப்பா. அப்படியெல்லாம் கிண்டல் பண்ணாதீங்க, என் பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை மட்டும் இல்லை, என்னோட மான பிரச்சனையும் கூட என்றார் குமரேசன். இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா நேத்தே நீங்க நேரடியா போய் பணத்தை வாங்கி கொண்டு வந்திருக்கலாமே என்று மாப்பிள்ளையின் அப்பா கேட்க, கல்யாண வேலைகள் அதிகமாக இருந்தது, அதனாலதான் சம்மந்தி என்ற குமரேசனிடம், சாரி, நான் எதையும் கேட்க விரும்பவில்லை என்று பந்தலுக்கு வந்தவர் மாப்பிள்ளையிடம், எந்திரிடா, கல்யாணமும் வேண்டாம் ஒரு இளவும் வேண்டாம், 1 லட்சம் ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு இப்போ ஒத்த பைசா கூட தராம ஏமாற்ற பார்க்கிறார்கள், வாடா போகலாம் என்று கத்தினார் மாப்பிள்ளையின் தந்தை. கொஞ்சம் பொறுங்கள், 1 லட்சம் மதிப்புள்ள தங்கம் தருகிறேன், நாளைக்கு பணத்தை தந்துவிட்டு திருப்பி விடுகிறேன் என்று முன்னுக்கு வந்தான் கணேசன். இல்லப்பா, பணம் இப்ப தந்தால் கல்யாணம், இல்லைனா வேற மாப்பிள்ளை பார்த்துக்கோங்க என்றார் மாப்பிள்ளையின் தந்தை. உடனே கணேசன், அந்த பணத்தை விட அதிக மதிப்புள்ள தங்கம் தரேன்னு சொல்றேன்ல, பணம் வந்த பிறகு உங்களுக்கு தர வேண்டிய 1 லட்சம் கொடுத்து விட்டு தங்கத்தை வாங்கிக்கிறோம் என்றான். ஆனால் அதை மாப்பிள்ளையின் அப்பா, அதெல்லாம் முடியாது, 1 லட்சம் இப்பவே பணம் கொடுத்தா இந்த கல்யாணம் நடக்கும், இல்லைன்னா நடக்காது என்று சொல்ல, அங்கிருந்த ஊர் பெரியவர்கள் சொல்லியும் மாப்பிள்ளையின் அப்பா கேட்கவில்லை. அப்போது வேகமாக எழுந்து வந்த ராசாத்தி, நானும் பார்த்து கொண்டிருக்கிறேன், நாளை காலையில் பணம் தருகிறேன் என்றாலும் கேட்கவில்லை, அந்த அளவிற்கு தங்கம் தருகிறேன் என்றாலும் கேட்கவில்லை. இந்த மாப்பிள்ளையால வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசுவார் என்றால் அதுவும் இல்லை. என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று ராசாத்தி கோபமாக பேச, இது பெரியவங்க விஷயம், கொஞ்சம் அமைதியா இருமா என்று ராசாத்தி அப்பா சொல்ல, எதுப்பா பெரியவங்க விஷயம், இது என் வாழ்க்கை பிரச்சனை, இங்க நான் தான் பேச வேண்டும் என்றாள் ராசாத்தி. அப்போது கணேசன், ராசாத்தி கொஞ்சம் பொறுமையா இரு, எல்லாம் பேசி சரி செய்து விடலாம் என்று சொல்ல, என்ன சொல்றீங்க, சரி செய்யுங்களா? இது என் வாழ்க்கை, இனி என் வாழ்க்கை இவர்களோடு தான் வாழ்ந்தாகணும், நீங்க கொஞ்சம் பேசாம இருங்க என்று ராசாத்தி சொல்ல, கணேசன் அதன் பின் எதுவும் பேசவில்லை. அதன் பின் மாப்பிள்ளையிடம் சென்ற ராசாத்தி, நீங்க என்ன அமைதியா இருக்கீங்க, உங்க முடிவு என்ன என்று ராசாத்தி கேட்க, அதற்கு மாப்பிள்ளை, இங்கு என் முடிவு எதுவும் இல்லை, அப்பா முடிவுதான் என் முடிவும் என்று சொல்ல, அதை கேட்டு கோபமான ராசாத்தி, இந்த மாப்பிள்ளை எனக்கு தேவையில்லை, கணேசன் எனக்கு தாலி கட்டுங்க, நீங்க தான் எனக்கு பொருத்தமான மாப்பிள்ளை என்று ராசாத்தி சொல்ல, அதிர்ச்சியான கணேசன், ராசாத்தி கோபத்தில் இப்படி முடிவு பண்ணாத, நீ எங்க நான் எங்க என்று கணேசன் சொல்ல, யாரு கணேசா கோபத்தில் முடிவு பண்றது, அப்பாவுக்காக தான் அவர் என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாரு, அவரை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் அவர் சொல்லும் மாப்பிள்ளையை திருமணம் செய்து கொள்ள சம்மதம் தெரிவித்தேன். சின்ன வயதிலிருந்தே நானும் உன்னை விரும்பியவள் தான் என்றவள் வாடா என்று கணேசனின் கையை பிடித்து கொண்டு போய் மணவரையில் அமர எல்லோரும் திகைத்து போய் நின்றனர். ராசாத்தி அப்பாவும் மகள் செய்ததை ஏற்றுக்கொண்டு மகளை பார்த்து புன்னகைத்தார்.